தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருநீர்மலை கோவில் பின்புறம் மலைபோல் குவிந்துள்ள குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதால் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். தாம்பரம் மாநகராட்சி 1வது மண்டலத்திற்குட்பட்ட திருநீர்மலை பகுதியில் மலைபோல் குவிந்து கிடக்கும் குப்பைகளால் பொதுமக்கள் அவதியுற்று வருகின்றனர். திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் கோவிலுக்கு செல்லும் சாலையில் குப்பைகள் கொட்டப்பட்டுள்ள நிலையில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கடும் துர்நாற்றத்துடன் கடந்து செல்லும் நிலையில் அமைதியுடன் சாமியை வழிபட முடியவில்லை என வேதனை கூறுகின்றனர். 15 கோடி ரூபாய் தாம்பரம் மாநகராட்சி குப்பைகளை அகற்ற மாதங்களாக ஒதுக்கீடு செய்த நிலையிலும் அதனை முறையாக பயன்படுத்தாமல் குப்பைகளை தூக்கி வைத்து மக்களை இன்னலுக்கு ஆளாக்குவதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருநீர்மலை கோவிலுக்கு செல்லும் பாதையில் தேங்கியிருக்கும் குப்பைகளை உடனடியாக அகற்றி பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் செயல்பட வேண்டுமென மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அது இப்போ வந்துடும், அப்போ வந்துடும், இப்போ வந்துடும். கடைசியில் பார்த்தா தாம்பரம்.
நான் திருநீர்மலை கோயிலில் பிள்ளையார் கோயிலில் குருக்களாக இருக்கேன். டெய்லி 4 வாட்டி போகிறேன் வரேன். ஒரே நாத்தம் ஸ்மெல், எனக்கு இருமல் சளியெல்லாம் வந்துருக்கு. இதனாலேயே இப்போ ஜாஸ்தியாக இருக்குது, சுகர் இருக்குது. இருந்தால் கூட அது நானும் ஒரு 3 வருஷமாக பார்க்குறேன். இந்த குப்பை ஜாஸ்தி ஆகுது ஜாஸ்தி ஆகுது. ஆஃபீஸர்லாம் வர்றாங்க, பார்க்குறாங்க, பண்ணிடுறோம் பண்ணிடுறோன்றாங்க. ஆனால் எதுவும் செய்ய மாட்டேங்கிறான். அந்த நேரத்தை வந்து கந்து வரைக்கும் மாதிரி பார்க்குறான், பேசுகிறான், போயிட்டே இருக்கான். ஏதாவது கேட்டால் நான் பண்ணிடுவேன், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் கோவமாக பேசுனா அவன் எங்கள் அப்பா பேசுகிறான், என்ன பண்ணுவ நீ அப்படிங்கிறான். இந்த மாதிரிலாம் பேசுகிறான். அதனால் வந்து இது இந்த பகுதி மக்கள் நிறைய பேர் திருநீர்மலை கோயிலுக்கு போகிறாங்க, பிள்ளையார் கோயிலுக்கு போகிறாங்க. எல்லா இடத்துக்கும் ஒரு வழி, நல்ல வழி. இதெல்லாம் கோயில் இருந்தாலும் இந்த கோயில் நிலம் பக்கத்தில் இருக்கும்போது எதுவுமே சரியில்லாமல் இந்த பக்கம் வந்து கல்யாணம், இந்த பக்கம் கோயில் நிலம், இந்த கோயில் நிலத்துக்கிட்ட இந்த குப்பையை போட்டு எதுவுமே சாகுபடி செய்ய முடியாமல் பயிர் வைக்க முடியாமல் அவங்க யாருமே வைக்கிறதே இல்லை. 3 வருஷமாக பயிர் வைக்கிறது இல்லை. ஏன்னா நாற்றத்தை நல்லா இருக்கு அந்த அளவுக்கு. அதனால் இந்த பல்லாவரம் தாம்பரம் முனிசிபாலிட்டி கவுன்சிலரு, இந்த ஏரியா எம்எல்ஏ, அமைச்சர்கள்லாம் பார்த்து இதுக்கு உதவி பண்ணுவாங்க. நான் பல முறை சொல்லி பார்த்து எதுவுமே நடக்கலை. அதனால தான் இந்த டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்கேன். இது தயவு செஞ்சு போட்டு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நல்லபடியாக செய்யுங்க. ஜனங்களுக்கு நல்லது பண்ணுங்க. நீங்கள் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஜனங்களை நல்லா வாழ வைங்க.
உங்கள் பேர்?
மூர்த்தி.